ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை கொல்ல சதி திட்டங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருப்பதாகவும் அவரை கொல்வதற்கு அவரினுடைய பாதுகாப்பு பிரிவிலேயே ஒருவர் பணியமர்த்தப்பட்டிருப்பதாகவும் அதிர்ச்சிகர தகவல் வெளியாகியிருக்கிறது. இன்றைய தினம் இலங்கையில் ஒரே நேரத்தில் பல பௌத்த பிக்குகள் பலியாகியிருக்கிறார்கள். நாற்பத்தி மூன்று வயதுடைய கணவர் ஒருவர் அவருடைய மனைவியால் படுக்கையில் வைத்து கோடாலியால் வெட்டப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. எனவே இந்த விடயங்கள் தொடர்பில் ஆராய்வதாகத்தான் இன்றைய தினம் இந்த காணொலி அமைந்திருக்கின்றது. எங்களுடைய சேனலுக்கு புதிதாக வருகின்றவர்களாக இருந்தால் நிச்சயமாக சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய தொடர்ச்சியான ஆதரவுகளையும் தாருங்கள். அதேபோன்று புலம்பெயர்ந்து வாழக்கூடிய உறவுகள், இலங்கையில் இருக்கக்கூடிய உங்களுடைய உறவுகளுக்கான பிறந்த நாட்களோ அல்லது திருமண வைபவங்களோ எந்த விதமான விசேட நாட்களாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கான பரிசு பொருட்களை அனுப்பி அந்த நாட்களை சிறப்புற வைக்க வேண்டும், அவர்களை மகிழ்ச்சிப்படுத்த வேண்டுமாக இருந்தால் ஜஃப்னா சர்ப்ரைஸ் கிஃப்ட் டெலிவரியை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கான திருப்திகர சேவையை வழங்க அவர்களும் தயாராக இருக்கிறார்கள். வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் பேப்பர் பொடியன் பானு மற்றும் ஒரு காணொலி மூலமாக சந்திப்பதில் மகிழ்ச்சி. அதன்படி முதலாவது செய்திலைமையாக, தூங்கிக் கொண்டிருந்த கணவனை அவருடைய மனைவியாரே கோடாலியால் வெட்டிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்திய ஒரு செய்திலைமையாக மாறியிருக்கின்றது. இந்த சம்பவம் மொனராகலை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பொத்துவில் என்கின்ற பகுதியில்தான் பதிவாகி இருக்கின்றது. இந்த சம்பவம் தொடர்பாக மேலும் தெரிய வருகையில், நான்கு பிள்ளைகளின் தந்தையாகிய நாற்பத்தி மூன்று வயதுடைய கணவர் ஒருவரே இவ்வாறு மனைவி மூலமாக வெட்டப்பட்டிருக்கிறார். இவ்வாறு வெட்டப்பட்ட சம்பவம் அவர் தூங்கிக் கொண்டிருக்கும் போதாகத்தான் இடம்பெற்றிருக்கின்றது. இந்த சம்பவம் தொடர்பாக போலீசார் மேற்கொண்ட இரண்டாம் கட்ட விசாரணைகளின் போதாக தெரிய வந்திருக்கின்ற விடயமானது, இவர் அதாவது கணவர் ஏற்கனவே வேறொரு பெண்ணுடன் தொடர்பில் இருந்ததாகவும் இதன் காரணமாக கோபத்தில் அவருடைய மனைவி இவ்வாறு அவர் தூக்கத்தில் அதாவது நித்திரையில் இருக்கும்போது கோடாரியால் அவரை சரமாரியாக வெட்டியிருக்கிறார். இதேவேளை அவருடைய கணவர் மொனராகலை மாவட்டத்தினுடைய சியாம்பலாண்டுவ வைத்தியசாலையில் அதி தீவிர சிகிச்சை பிரிவில் த தற்போது வரை சிகிச்சை பெற்று வருவதாகவும் தெரிய வருகிறது. மேலும் சந்தேக நபரான நாற்பது வயதுடைய குறித்த மனைவி அந்த பெண் சியாம்பலாண்டுவ போலீசாரால் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துவதற்கான நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக மற்றும் ஒரு முக்கிய செய்திலைமையாக உங்களுக்கு தெரியும், நாளாந்தம் இலங்கையில் தொடர்ந்தேர்ச்சியாக இந்த விபத்து சம்பவங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்த விபத்துகளின் மூலமாக இறப்போரினுடைய எண்ணிக்கை தொடர்ச்சியாக அதிகரித்துக் கொண்டுதான் இருக்கின்றன. அதன்படி நேற்றைய தினம் இரவு இடம்பெற்றிருக்கக்கூடிய இந்த விபத்தின் காரணமாக கிட்டத்தட்ட பௌத்த பிக்குகள் பல பேர் உயிரிழந்திருக்கிறார்கள் சம்பவ இடத்திலேயே. அது மட்டுமன்றி தற்போது வரை பல பிக்குகள் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் தெரிய வருகின்றது. இந்த நிலைமையில் இந்த சம்பவம் இலங்கை மக்கள் மத்தியில், குறிப்பாக சிங்கள மக்கள் மத்தியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய ஒரு செய்தியாகவும் மாறியிருக்கின்றது.
அதன்படி இந்த சம்பவமானது மெல் சிறிபுர பன்சியகம பகுதியில் உள்ள நா உயன அரண்ய சேனாசனத்தில் பௌத்த பிக்குகளை ஏற்றிச் செல்லக்கூடிய இந்த கேபிள் கார் விபத்துக்குள்ளானதில் காரணமாகத்தான் இந்த உயிரிழப்பு சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. இதன்படி நேற்றைய தினம் இரவு ஒன்பது மணியளவில் இந்த பௌத்த பிக்குகள் தங்களினுடைய தியானத்தின் பின்னராக தியானங்களை முடித்ததன் பின்னராக தங்களுடைய இருப்பிடங்கள் நோக்கி சென்றிருக்கிறார்கள். இவ்வாறு சென்று கொண்டிருக்கின்ற போதுதான் அந்த கேபிள் கார், அதாவது உங்களுக்கு தெரியும் மலைகளுக்கு இடையில் உயர்மலை பகுதிகளுக்கு பயணிப்பது இந்த கேபிள் கார்கள், கேபிள் மூலமாகத்தான் இந்த கார்களில் பயணிப்பார்கள். அவ்வாறு பயணிக்கின்ற போது அந்த கேபிள் வயர்கள் அறுந்ததன் காரணமாகவே இந்த விபத்து சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. இந்த விபத்தின் போதாக குறித்த காரில் பதிமூன்று பீக்குகள் பயணித்ததாக தெரிய வருகின்றது. அதன்போது சம்பவ இடத்திலேயே ஏழு பீக்குகள் பலியாகி இருப்பதாகவும், இவ்வாறு இறந்த அந்த பீக்குகளில் மூன்று பேர் ருமேனியா நாட்டைச் சேர்ந்தவர்கள் என்பதாகவும், ஒருவர் ரஷ்யா மற்றும் இந்தியாவைச் சேர்ந்தவர்கள் என்பதாகவும், மேலும் இருவர் இலங்கையைச் சேர்ந்த பிக்குகள் என்பதாகத்தான் தற்போது வரை செய்திகள் கிடைக்கப்பெற்றிருக்கின்றன. அது மட்டுமல்லாமல் குறித்த இந்த விபத்து சம்பவத்தின் போதாக இரண்டு பீக்குகள் அந்த காரிலிருந்து பாய்ந்திருக்கிறார்கள். அதன் காரணமாக அவர்கள் சிறிய காயங்களுடன் தப்பியிருப்பதாகவும், ஏனைய காரிலிருந்த அந்த நான்கு பேர் தற்போது அதிதீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் அறிய முடிகின்றது. எனவே இந்த கேபிள் அறுந்ததன் மூலமாகத்தான் இந்த விபத்து சம்பவம் இடம்பெற்றுள்ளதாகவும் நம்பத்தகுந்த வட்டாரங்கள் மூலமாக செய்திகள் வெளியாகியிருக்கிறது. இதேவேளை மற்றொரு முக்கிய செய்திலைமையாக இலங்கையினுடைய தற்போதைய ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய அனுரகுமார திசாநாயக்க அவர்களை கொலை செய்வதற்காக தற்போது ஒரு கொலையாளி களமிறக்கப்பட்டிருக்கிறார் என்பதான ஒரு அதிர்ச்சிகரமான தகவல் வெளியாகி இருக்கின்றது. இந்த தகவலை யார் வெளியிட்டிருக்கின்றார் என்று சொல்லி சொன்னால், இலங்கை காவல்துறையினரை அரசியலிலிருந்து விடுவிப்பதற்கான சர்வதேச அமைப்பின் உறுப்பினரும் ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரியுமான அஜித் தர்மபால அவர்கள்தான் தெரிவித்திருக்கிறார். அதன்படி இன்றைய தினம் இணைய ஊடகம் ஒன்றிடம் இடம்பெற்ற நேர்காணலின் போதாகத்தான் இந்த பரபரப்பான செய்தியை வெளியிட்டிருக்கின்றார். இது மட்டுமல்லாமல் அவர் தொடர்ந்தும் கருத்து வெளியிடும் போதாக ஜனாதிபதி பாதுகாப்பு பிரிவு அல்லது பாதுகாப்பு பிரிவு என்கின்ற பெயரில் அந்த பிரிவில் இருக்கக்கூடியவராக மாறு வேடமிடப்பட்ட நிலைமையில் ஒரு கொலையாளி தற்போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களை கொல்வதற்கான சதியில் ஈடுபட்டிருப்பதாகவும், இந்த கொலையாளி மூலமாக ஜனாதிபதி அவர்களை வேண்டுமென்றே கொலை செய்ய பல சதி திட்டங்கள் தீட்டப்பட்டு வருவதாகவும் தான் இவர் இந்த அதிர்ச்சிகரமான தகவலை வெளியிட்டிருக்கின்றார். அது மட்டுமல்லாமல் வெறுமனே ஊடக பேச்சுவார்த்தைக்காக மட்டும் சொல்லாமல் இது நம்பத்தகுந்த வட்டாரங்கள் மூலமாக இந்த தகவல் கிடைத்திருப்பதாக இவ்வாறானதொரு பரபரப்பு தகவலை வெளியிட்டிருக்கின்றார். இவருடைய கருத்தின் பிரகாரம் தற்போது ஜனாதிபதி அவர்களினுடைய பாதுகாப்பு பல மடங்கு அதிகரிக்கப்பட்டுள்ளதாகவும் சில தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. எனவே ஒரு நாட்டின் ஜனாதிபதிக்கு இவ்வாறு அவரை கொலை செய்வதற்காக ஒரு கொலையாளி களமிறக்கப்பட்டிருக்கின்றார் என்று இவர் பொது வழியில் கூறியிருக்கின்ற விடயம் தற்போது ஒரு பேசுபொருளாக மாறியிருக்கின்ற நிலைமையில் இலங்கையின் ஜனாதிபதிக்கு இவ்வாறானதொரு பாதுகாப்பு சிக்கல் வந்திருக்கின்றதா என்பது தொடர்பில் மக்கள் மத்தியிலும் பல விமர்சனங்கள் உருவாகியிருக்கின்றது. எனவே இவ்வாறாக இன்றைய தினம் சில முக்கியமான செய்திலைமைகள் தொடர்பாக பார்த்திருந்தோம். எனவே தொடர்ச்சியாக இவ்வாறான செய்திலைமைகளை பார்க்க வேண்டுமாக இருந்தால் நிச்சயமாக எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ச்சியான உங்களுடைய ஆதரவுகளையும் தாருங்கள். மற்றும் ஒரு காணொலி மூலமாக சந்திப்போம். நன்றி, வணக்கம் உறவுகளே.